தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் சீமானுக்கு எந்த சின்னம், கரும்பு விவசாயியா ஒளி வாங்கியா என்ற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். தமிழ் தேசிய உறவுகள் பலரும் இந்த குழப்பத்தில் இருந்துகிட்ருக்காங்க. அதற்கான பதில் என்ன அப்படிங்கிறது விரைவிலே நமக்கு தெரிய வரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாதுங்க. விக்கிரவாண்டியில் புகழேந்தி என்ற சட்டமன்ற உறுப்பினர் மறைவெய்திய பிறகு அந்த இடத்துல காலி இடம் இருப்பதால் அங்கே இடைத்தேர்தல் நடக்க இருக்குது அப்படிங்கிறது நமக்கு சில காலம் முன்பே நமக்கு தெரியும். தற்போது அந்த தேர்தலுக்கான வரைமுறைகள் என்ன அப்படிங்கிற எல்லாத்தையும் நேற்றைய தினம் செய்தியாளர் சந்திப்பில் பார்த்திங்கன்னா பதிவு பண்ணியிருக்காங்க. முதல்ல விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுடைய வேட்பு மனு தாக்கல் ஜூன் 21ஆம் தேதி வரைக்கும் நிறைவு செய்கிறது. அதற்குள்ளே எல்லாரும் அந்த வேட்பு மனுவை முடிச்சிருக்கணும். வேட்பு மனு பரிசீலனை 24ஆம் தேதிக்குள் நிறைவடைகிறது. வேட்பு மனு வாபஸ் பெறுவது அப்படிங்கிறது ஜூன் 26ஆம் தேதிக்குள் அது நடக்கணும். வாக்குப்பதிவு ஜூலை 10ஆம் தேதி அன்று தொடங்க இருக்கிறது. வாக்குடைய எண்ணிக்கைங்கிறது 13ஆம் தேதி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு செய்திருக்காங்க. மேலும் சென்னை தலைமை செயலகத்தில் பத்திரிகையாளரை சந்தித்த தலைமை தேர்தல் அதிகாரி சத்ய பிரதா சாகு அவர்களிடம் நாம் தமிழர் கட்சி, விசிக கட்சியும் அங்கீகாரம் பெற்ற கட்சியாக மாறி இருக்கிறது. அவர்களுக்கு எந்த சின்னம் ஒதுக்குவது, அதை பற்றி உங்களுடைய முடிவு என்ன அப்படின்னு கேட்கும்போது, இன்னும் பார்த்திங்கன்னா எங்களுக்கும் மேலே இருக்க அந்த தலைமையிலேருந்து அவர்கள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாகிவிட்டார்கள்ங்கிற ஒரு அந்த ப்ரூஃப் எங்களுக்கு இன்னும் வரலை. அது முதல்ல வரணும். அது வந்த பிறகு தான் நாங்கள் என்ன செய்ய முடியும்னு சொல்லிட்டு பண்ணுறது அப்படிங்கிறத அவர் பேசியிருந்தார். மேலும் 92.80 அளவிற்கு வாக்காளர்களுக்கு பூத் ஸ்லிப் எல்லாத்தையும் வழங்கியிருக்காங்க. செவ்வாய் மாலையோட 100% முடிஞ்சிடும் அப்படிங்கிறதையும் பதிவு செய்திருக்காரு. தேர்தல் பணிகளில் ஈடுபட உள்ள அரசு ஊழியர்கள் தபால் வாக்கு செலுத்துவதற்கு 16/4/2024 தான் கடைசி நாள் எனவும், 19ஆம் தேதி வாக்களிக்க வசதியாக தனியார் நிறுவனங்கள் விடுமுறை தரவில்லை அப்படின்னா 18 மற்றும் 19ஆம் தேதியிலிருந்து நீங்கள் 1950 என்ற ஒரு எண்ணின் மூலம் புகார் அளிக்கலாம். விடுமுறை தராத தனியார் நிறுவனங்கள் மீது நடவடிக்கை பாயும் எனவும், 18ஆம் தேதி மாலைக்குள் வாக்கு மையங்களுக்கு வாக்குப்பதிவு இயந்திரங்களும் கொண்டு செல்லும் பணி நிறைவடையும். நாடாளுமன்ற தேர்தல் வரும் 17ஆம் தேதி மாலை 6 மணிக்கு வேட்பாளர்கள் பரப்புரை செய்யலாம். இந்த தேர்தலுக்கான அத்தனை விதிமுறைகளும் சத்யபிரதா சாஹூ அவர்கள் சொல்லியிருக்காரு. குறிப்பாக 50,000த்திற்கு மேலே ரொக்கம் யாரும் எடுத்துகிட்டு போகக்கூடாதுங்கிறதையும் அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே இப்போ நடத்தைகள் தொடங்கியிருக்க அந்த காரணத்தால் அது வந்து இன்றைய தினத்தில் வந்து அது பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இதுவரைக்கும் நடந்துகிட்ருக்க அனைத்து அரசு திட்டங்களும் செயல்படும். ஆனால் இனி புதிதான ஒரு திட்டங்கள் கொண்டு வருவது அப்படிங்கிறது இந்த ஒரு மாத காலத்திற்கு இருக்காது அப்படிங்கிறதையும் பதிவு செய்திருக்காங்க. நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் என்ன அப்படிங்கிறதுல இன்னும் குளறுபடி இருக்கிறது. அது என்ன அப்படிங்கிறத விரைவில் நமக்கு தெரிய வரும். அப்படி இல்லை அப்படின்னா அதிகபட்சமாக, அதாவது தலைமை தேர்தல் அதிகாரிகளிடமிருந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக அந்த பதிவு இங்கே வரல அப்படின்னா நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி ஒளிவாங்கியை தான் தேர்ந்தெடுக்கும் என நான் நினைக்கிறேன். அதில் தான் நின்று வெற்றி பெற்றிருக்காங்க. தொடர்ச்சியாக அதே சின்னம் தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. அது வந்த பிறகு விவசாயியா இல்லை ஒளிவாங்கியா அப்படிங்கிறத பிறகு முடிவு செய்வார்கள் அப்படிங்கிறது தான் நம்ம எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகபட்சமாக 2026 தேர்தலில் தான் அது முடிவாகும் அப்படிங்கிறது நமக்கு தோன்றுகிறது.